ஹாய், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விவசாய தளத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். விவசாய தளத்தில் பாருங்கள், இது வேளாண்மை செய்திருக்கின்றது ஒரு பிரதேசம். அழகான முறையில் நாட்டு நாட்டப்பட்டு அழகான முறையில் விவசாயம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விவசாய நிலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறிகள் மரக்கறிகளை நாட்டி அழகான முறையில் இப்போ அவற்றையும் viyafaram செய்கிறதுக்கு வச்சிருக்காங்க.
எவ்வளவுதான் உற்பத்திகளில் அல்லது ஏற்றுமதிகளில் தொழில்நுட்பத்தில் உயர்ந்த நாடாக இருந்தாலும் விவசாயத்திலையும் இந்த நாடு உயர்ந்த நாடாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு சின்ன இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஏதாவது ஒரு பயிரிட்டு அந்த இடத்துல விவசாயம் செய்து தாங்கள் உட்கொள்வதோடு அது மாத்திரமின்றி மேலதிகமாக விவசாயம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் செடிகளை அதே போல் சிறிய சிறிய மரக்கறிகளை உற்பத்தி செய்கின்ற போது அவற்றை இவ்வாறான வியாபாரங்கள் செய்து அதனூடாக தன்னுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்கின்ற ஒரு நாடாக இந்த நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக எல்லா வீடுகளிலும் ஏதாவது ஒரு மரக்கறி அல்லது விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு செடி கொடிகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதே போல தான் இந்த பிரதேசத்திலும் நாங்கள் வந்து பார்த்த சந்தர்ப்பத்தில் அதிகளவான கத்தரிக்காய், அதே போன்ற தக்காளி, அதே போன்று இன்னும் நிறைய மரக்கறி வகைகள் இந்த இடத்துல பயிரிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் விவசாயத்தை கூட ஒரு அழகான முறையில் நேர்த்தியான முறையில் செய்திருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இந்த வயல் நிலம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அருகிலுள்ள நீர்நிலைகள், அதே போல் இந்த விவசாய காணிகளை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்ற தொழில்நுட்பத்தை எல்லாம் யோசித்து அழகான முறையில் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இந்த விவசாய நிலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய நிலத்தில் பயிரிடப்பட்டிருக்கிற அந்த விவசாய பொருட்களை பொதுவாக மரக்கறிகளை இந்த இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த இடத்திலேயே ஒரு சிறிய கூடாரம் ஒன்று அடிக்கப்பட்டு இந்த இடத்துலையே வச்சுருப்பாங்க. இந்த இடத்துலையே நம்ம யாருமே இருக்க மாட்டாங்க வியாபாரம் செய்கிறதுக்கு. ஆனால் நாங்களாகவே இந்த இடத்துல பொருட்களை எடுத்து விட்டு அதுக்குரிய பணங்களை நாங்களே வைத்து கொள்ள வேண்டும். சரி, இந்த கடையில் தான் பொதுவாக நாங்கள் செல்ஃபாகவே வந்துட்டு பொருட்களை எடுத்துகிட்டு அதில் காசை வச்சுட்டு நாங்கள் வர்றது. இங்கே பொதுவாக எல்லா இடங்களிலேயும் இது பெரும்பாலும் இயங்கி கொண்டிருக்குது. சரி, உள்ளுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்காய் இருக்குது, அதே போல் இன்னும் ஒரு காய் இருக்குது, இங்கே வெங்காயம் இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது, அதே போல் நிறைய பொருட்கள்லாம் இருக்குது.
கோயா கோயா. ஆ, இது பாவக்காய் நம்ம நாட்டில் சொல்லுவாங்க. சரி, இந்த பொருட்கள்லாம் இந்த தோட்டத்திலேயே வந்துட்டு உற்பத்தியான பொருட்கள் இந்த இடத்துல இருந்தே நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதே போல் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் ஜூஸ் இருக்குது, ஜூஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதே போல் இங்கேயும் ஜூஸ் வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் வா எடுக்கிற பொருட்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலையே நாங்கள் பே பண்ணிக்கொள்ள வேண்டும். யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பேக் எடுத்தோம்னு சொன்னால் இதில் வந்துட்டு நூறுரூவா கொடுக்க வேண்டும். நூறுரூவாயை நாங்கள் இந்த இடத்துல போட்டோம்னு சொன்னால் சரி, யாருமே இதில் வந்துட்டு களவெடுக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில் இடத்துல வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு கடை, ஆனால் யாருமே இல்லை. நாங்களாகவே வந்து பொருட்களை எடுத்துகிட்டு நாங்களே காசை போட்டுட்டு போகிறதான் இந்த கடை. சரி, ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது போன்ற நிறைய காணொளிகளை, வீடியோக்களை நான் என்னுடைய யூடியூப் சேனலில் என்னுடைய கண்களில் படுகின்ற நல்ல பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணிக்கொள்ளுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.